அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 25/5/2024 ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம். பொதுவாக சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாக்க நிறைய தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். முக்கியமாக பெருமாள் சுவாமியை நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஆஞ்சநேய பெருமாளுங்க. ஏன்னா ஆஞ்சநேய பெருமாளுக்கும் பெருமாளுக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா பெருமாள் சுவாமியோடைய அவதாரம் தான் ராம அவதாரம். ராமபிரானுக்கு தொண்டராக இருந்தவர் தான் யார்? நம்மளுடைய அனுமன். தொண்டர்னு சொல்ல முடியாதுங்க, தீராத காதல் கொண்டவர், அதாவது பக்தியான காதல் கொண்டவர். அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு துணை வருவார். முக்கியமாக சொல்லணும்னாக்க நமக்கு எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள்ல நம்ம தயங்கக்கூடிய விஷயம், பயப்படுற விஷயம், அதை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டாவே போதுங்க. அட போட பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நம்ம வரணும். அதுக்கு நமக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கணும், மற்ற விஷயங்களும் நமக்கு வந்துட்டு சாதகமான அமைப்பு இருந்தால் நம்மளும் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அப்படி நமக்கு வாழ்க்கை இருக்கா? இந்த கலியுகத்தில் நமக்கு எங்கே தான் இருக்கிறது? என்ன தான் வந்துட்டு கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவனுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்குது, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவனுக்கு லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து வயிற்றுக்கும் வாய்க்குமே எட்டாத அளவுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு. நிறைய அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒரே விஷயம் தான் சொல்வேன், உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும்தாங்க இதுக்கு ஒரே தீர்வாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? வேறு எந்த சுவாமியை வழிபாடு செய்வதை தாண்டி நீங்கள் முதல்ல வந்துட்டு குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு அவருக்கு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்ததான் நீங்கள் எந்த பரிகாரம் வேணால் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, தப்பே கிடையாது. முதல் விஷயம் குலதெய்வ வழிபாடு, அப்புறம் இஷ்ட தெய்வம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவைப்படுதோ அது, அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு உரிய தெய்வம். இவங்களை வந்துட்டு படிப்படியாக நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணம் உங்களுடைய பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. ஒரே அடியாக குறையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து என்ன சொல்கிறது, ஒன்றும் மேஜிக் கிடையாது இல்லையா? நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சோ அதே அளவுக்கு தாங்க டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். புரியுதுங்களா? ஸோ நமக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னாக்க கடவுளுடைய அனுகிரகத்தை நம்ம பெற்றுட்டோம்னா போதும், ஒரே நாளில் கூட நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு ஓஹோன்னு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண ஒரு கூலி வேலைக்கு கேரளாவுக்கு போன ஒரு நார்த் இந்தியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கில் வந்து பணம் விழுந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி கடவுள் நினச்சிட்டாரு அப்படின்னாக்கா நம்ம குப்பையில் இருந்தாலும் கோபுரத்துக்கு கொண்டு போயிடுவார். அவர் நினச்சாருனாக்கா கோபுரத்தில் இருந்தாலும் நம்மளை குப்பைக்கு கொண்டு வந்து தள்ளிடுவார். ஸோ நம்ம எப்பவுமே கடவுளுடைய அனுகிரகத்தை நாடிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக மூவ் பண்ணிக்கிட்டே போகணும். அந்த நடக்கலை இது நடக்கலைன்னு புலம்புறதை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க.
ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், முக்கியமாக நீங்கள் புலம்புங்க, வேணாம்னு சொல்ல, கடவுள்கிட்ட புலம்புங்க, கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க, கடவுள்கிட்ட அழுந்து உருகி வேண்டுங்க. மற்றபடி மற்றவங்க கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை பகிர்வதை நிறுத்துங்க. ஓகேங்களா? இது மட்டும் மாற்றிக்கிட்டாவே போதுங்க, நிறைய விஷயங்களில் நல்ல அனுகூலமான பலனை பெற முடியும். அந்த வகையில் இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது, வீர அனுமனை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றம் பெறும் அப்படிங்கிறது. சீதா பிராட்டியை வந்து பார்த்திங்கனாக்கா ராவணன்கிட்ட இருந்து கொண்டு வந்து ராமபிரான்கிட்ட சேர்க்கறதுல பெரிய பங்கு அவரோடு தான் இருக்கும். மலையை தூக்கிட்டு வர்றது நிறைய அற்புதங்களை அவர் நிகழ்த்தியிருப்பார். அப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் அவரை வழிபாடு செய்கிறதையும் தாண்டி இந்த நாள் முழுக்கவே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் அதை சொல்லும் பொழுது உங்களுக்கு உள்ளாக வந்து நம்மளுடைய அனுமன் வந்து இருப்பார், உங்களுக்கு பக்கபலமாக நிற்பார். எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்கள் மூவ் பண்ணுறீங்களோ, ஒன்றுமே இல்லை, இப்போ வேலைக்கு போகிறோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை வியாபாரத்துக்கு தளத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து சட்டரை ஓப்பன் பண்ணுறீங்க, கடை வியாபாரம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபதுபாரம் நம்ம வந்து படம் சாமி படம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அவங்கள வந்து வழிபாடு செஞ்சுட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஒரு ரூபாயை தூக்கி உங்கள் கல்லாப்பெட்டியில் போட்டுட்டு அன்றாட வியாபாரத்தை தொடங்க அமோகமாக இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், நிறைய அது வராத கடன்லாம் உங்களுக்கு வந்து வசூலாகும். அதே மாதிரி உங்களுடைய வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பிடிக்கும். சூடு பிடிக்கிறதுனாக்கா பற்றிக்கிட்டு எரியறதுன்னு கிடையாதுங்க, நல்லா வந்துட்டு வியாபாரம் ஆகும். புரியுதுங்களா? ஸோ நிறைய விஷயங்களுக்கு இது வந்துட்டு ரொம்பவே சாதுரியமாக உங்களுக்கு செயல்படும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, இந்த நாளில் ஒரு விஷயம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஒத்த ரூபா நாணயத்தை எடுத்து ஒரு மண் உண்டியல் வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஒத்த ரூபா நாணயத்தை எடுத்து அந்த மண் உண்டியல ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு போட்டுட்டு, ஆஞ்சநேய பெருமானே, ராமதூதனே, என்னுடைய கடன் பிரச்சனை மலையளவு இருக்குது, மலையவே தூக்கி துச்சமாக போட்டவங்க என்னுடைய கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு கொஞ்சம் கண் பாருங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒத்த ஒத்த ரூபாயை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீர்ந்த பிறகு அந்த உண்டியில் உடச்சி அந்த உண்டியில் இருக்கக்கூடிய காசை கொண்டு போயிட்டு அனும பிரானுடைய உண்டியலில் போட்டுடுங்க. இவ்வளோதாங்க. இன்னொரு விஷயம், இந்த நாளில் வந்துட்டு முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்கே கொடுக்கக்கூடிய செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு வந்து டெய்லி உங்களுடைய நெத்தியில் வச்சுட்டு போங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தோல்வி, தடை, தாமத்தை சந்திச்சுட்டு வரீங்களோ அது எல்லாமே வெற்றியாக மாறும். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லும் பொழுது ஜெயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் பக்கம் இல்லாமல் போகுமா? வெற்றி, வெற்றி, வெற்றி. வீர அனுமானுடைய பாதத்தை வணங்கி இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா?
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுதுங்க இந்த நாளில். சொத்து விவகாரத்தில் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுடைய சொத்து, ஆனால் மற்றவங்க உறவாடுறாங்க, சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் பொறுமையாக செயல்படணுங்க. அவங்க உங்களை உசுப்பேற்றி அவங்களுக்கு சாதகமாக சில பல ஆதாரங்களை திரட்டுவதற்காக உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க. அதாவது உங்களை சுத்தல்ல விடுவாங்க, உங்களை வந்து ரொம்ப வந்து தூண்டி விடுவாங்க, உங்கள் கோபத்தை அதிகப்படுத்துவாங்க, உங்களையே அறியாமல் ஏதாவது வார்த்தைகளை விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேவு பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அதனால் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அது கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, பொறுமையாக கடைப்பிடிங்க. சர்வசாதாரணமாக அந்த சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்த பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குங்க. மனசில் இருந்து வந்த உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அடுத்தா இந்த நாளில் உங்களுடைய குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. அவங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி மகிழ போகிறீங்க. விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா விவசாய பணிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாங்க. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டிங்கன்னா போயிடலாம் போலலாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தேவையே கிடையாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மனசுக்கு தோணுன மாதிரி விவசாயத்தை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கும், சாதகமாகவும் இருக்கும். அடுத்ததாக உறவுக்காரங்க வகையில் இந்த நாளில் அவங்களுடைய உதவியால் நீங்கள் தடைப்பட்டு போன பணிகளை எல்லாம் செய்து முடிக்க போகிறீங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல செய்திகள்லாம் உங்களை வந்து சேரப்போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் சாதகமாக முடியுங்க. சகோதரர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. வீண் அலைச்சல்களையும் செலவுகளையும் இந்த நாளில் உங்களுடைய சகோதரர்கள் வகையில் கொடுத்தாலும் அந்த விஷயத்தையும் நீங்கள் சர்வசாதாரணமாக சமாளித்து உங்கள் சாதகமாக மாற்றிப்பீங்க. அடுத்தா மனசில் அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடுங்க. அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அடுத்து உங்கள் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய தர்ம சங்கடமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அவங்ககிட்டையும் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. அவங்க என்னதான் வந்துட்டு உங்ககிட்ட பெருசாக வந்து உரிமை எடுத்துக்கிட்டு உதவி கேட்குற மாதிரி வந்தாலும் சரி, ஏதாவது வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய பர்சனல் விஷயத்தை தலையிட்டாலும் சரி, தயவு செஞ்சு வந்து அதுக்கு அலோவ் பண்ணிடாதீங்க. நீங்களும் அவங்களுடைய விஷயத்தை எதையும் கேட்டுக்காதீங்க. அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. சிவபெருமானுடைய வழிபாடையும் சேர்த்து செய்வது ரொம்பவே நல்லது. புரிஞ்சுதுங்களா? காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் சர்வசாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செஞ்சு முடிச்சு தீப தூப ஆராதனை காட்டி முடிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் இந்த நாளில் ஆஞ்சநேய பெருமான் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. தீப ஒளியில் வந்து உங்களுக்கு அவருடைய அனுகிரகம் தெரியணும்னு நல்லபடியாக கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராமன் நீங்கள் சொன்னாலும் சரிங்க, இல்லை ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, 3 முறை, 5 முறை, 7 முறை, 9 முறை, 11 முறை, இல்லை 21 முறை சொல்ல முடிஞ்சாலும் சரி, இல்லை நாள் முழுக்கவே ஜெய் ஸ்ரீராமன்ட்டு அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, நல்லதே நடக்குங்க. புரியுதுங்களா?
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருந்த சிக்கல்களை எல்லாம் சரி செய்ய போறீங்க. பிள்ளைங்களோட படிப்பில் அக்கறை காட்ட போறீங்க. பிறருடைய தனிப்பட்ட விஷயங்களில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆன்லைன் வர்த்தகத்தில் அளவோடு ஈடுபடுங்க. என்னதான் வந்துட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி ஆன்லைன் பிஸ்னஸ் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி கொடுக்கல் வாங்கல் செஞ்சாலே வந்துட்டு நீ எப்போ கொடுத்த நான் எப்போ வாங்கினன்ற மாதிரி போயிடுது. ஸோ எந்த அளவுக்கு ஆன்லைன் பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அப்படிங்கிறத பார்த்து முடிவெடுங்க. அடுத்த போட்டி பந்தயங்களில் இருந்து இந்த நாளில் வந்துட்டு விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. IPL match நடக்குது அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத காசை விரயம் பண்ணாதீங்க. அது சிம்ம ராசிக்கு செட்டே ஆகாது. அடுத்து ஐடி ஊழியர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே எச்சரிக்கை உணர்வோடு பணியாற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. பிறரை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்கவும் ஒப்படைக்காதுங்க. முக்கியமாக பெண்களுக்கு இந்த நாளில் உங்கள் வீட்டாரை தவிர்த்து மற்ற யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிடாதீங்க. முக்கியமாக உங்களுடைய உடைமைகளை அவங்களுக்கு கொடுக்கறது, வண்டி கொடுக்கறது, இல்லை நகை கொடுக்கறது, இல்லை வேறு ஏதாச்சும் உங்ககிட்ட இருந்து அவங்க பொருட்களை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னு சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. கொடுத்துட்டு மன கஷ்டம் வேண்டாம். நம்மளுடைய பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ் ஆகும். அவங்க வந்து தொலைச்சிட்டு சர்வசாதாரணமாக இல்லைங்க தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க என்ன வேணால் சூழ்ச்சி பண்ணியிருக்கலாம். இன்னொரு விஷயம், நிறைய விதங்களில் உங்கள் மேலே போட்டி பொறாமையும் தாண்டி கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது. இதன் காரணமாகவும் நீங்கள் நிறைய சிக்கல்களை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. மற்ற விதங்களில் அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் வாக்கில் வார்த்தைகளை கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்குறது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மருத்துவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலைகளில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. நீங்கள் டாக்டராக இருந்தாவே நீங்கள் வந்து எல்லா விஷயங்களும் கவனமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில மனக்குழப்பத்தினால ஏதாவது தவறு நேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணியாளர்கள் டெய்லி வேஜஸாக இருக்கீங்க, இல்லை சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அப்புறமேட்டுக்கு நில சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாளில் வேலை காரணமாக சில பல குழப்பங்கள் உங்களை ஆள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்துட்டு இடம் கொடுக்காம உங்கள் வேலைகளில் ரொம்பவே நிதானமாக பொறுமையாக யோசித்து வேலையை பாருங்கள். உங்களுடைய வேலைகளில் உங்களுடைய கண்காணிப்பு அதிகமாக இருக்கட்டும். புரியுதுங்களா? இவ்வளோதான். மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் செய்யாதீங்க, மற்றவங்களை நம்பி நீங்களும் இருக்காதீங்க. இவ்வளோதான் கான்செப்ட், புரிஞ்சுதுங்களா? ஸோ இதை மட்டும் சரி செஞ்சுட்டா போதும். இந்த நாள் வந்துட்டு ரொம்பவே அற்புதமான நாளாக சிம்ம ராசிக்கு இருக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேலும் சொல்லணாக்க உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொல்லணாக்கா உங்களுடைய சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் சொல்லணாக்கா உங்களுடைய வருமானத்தால் வளம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும்.
ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து நடக்கிறதோ இல்லை அவங்களை எப்படி அனுசரிக்கணுங்கிறத நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். அடுத்த வரவு செலவுகளில் நெருக்கடி உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் கவனம் இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. மேலும் சொன்னாக்கா உங்களுடைய விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருங்க. மற்றவங்களுடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் இருங்க. அடுத்த உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும், ஆனால் கிடைக்குங்க. அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்களை எல்லாம் இந்த நாளில் நீங்கள் சரி செஞ்சிருவீங்க. தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீங்க. ஒரே வரியில சொன்னாக்கா உங்களுடைய தடைகள் விலகும், வெற்றி நிலைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் தான் இருக்குது. ஆனாலும் எங்கும் கவனம், எதிலும் கவனம், இதை மட்டும் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம்.